என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்கின்றாய், என்ன யோசிக்கின்றாய் என்பதற்கு காரணம் நீ இல்லை குழந்தையே. உனக்குள் இருக்கும் அனைத்தையுமே நான் அறிவேன். நான் ஏன் இவ்வாறு நடந்து கொள்கின்றேன் என்று உன்னையே நீ காரணகர்த்தாவாக நினைத்துக் கொள்ளாதே. நீ நினைக்கின்ற நினைப்புகளுக்கு காரணம் நானே. நீ செய்கின்ற செயல்களுக்கும் காரணம் நானே. உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கின்றதோ இவை அனைத்தும் என் அனுமதி இல்லாமல் உன்னிடம் வராது. என் குழந்தை நீ, என் உயிருக்கு உயிராய் இருக்கும் அன்பான குழந்தை. உன்னை ஒவ்வொரு நிமிடமும் என் கருவில் சுமந்து என் நெஞ்சில் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். குழந்தைகள் தவறு செய்வது இயல்புதான் குழந்தையே. உன் தாயார் தகப்பனார் நான் கண்டிப்பேன். உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது நான். அதற்காக என் குழந்தையை எப்படி எனக்கு பிடிக்காமல் போகும்? உன்னை விட்டு எப்படி செல்வேன் என்று நினைத்தாய்? என்னை உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தையை விட்டு ஒருபோதும் நான் விலகுவதும் இல்லை. உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன். குழந்தையே, உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா? உன் மனதில் இருக்கும் சங்கடங்கள் ஒன்றா இரண்டா? அதை பட்டியலிடலாம் குழந்தையே. உன் மனதிற்கு வரும் துன்பங்கள் கஷ்டங்கள் ஒரு பக்கம், மேலும் நீயாய் நினைத்து மனதில் அதை இருத்திக் கொண்டு ஏற்படுத்திய கஷ்டங்களும் மனவலியும் ஒரு பக்கத்தில் உருவாக்கியுள்ளார். நமது கஷ்டங்களையும் துன்பத்தையும் கண்ணில் விழுந்த தூசி போல அதை நீ கசக்கினால்தான் உனக்கு கண்ணில் வலி ஏற்படும். அதை போலவே தான் நீ உன் துன்பத்தை மட்டுமே நினைப்பதால் தான் இன்று வரை நான் உனக்கு அளிக்கும் விஷயங்களை உன்னால் சரிவர புரிந்து கொள்ள முடியவில்லை. நீ என்னை பார்க்கும்போது கண்ணில் ஆனந்தமும் மனதில் வேதனையும் தெரிகின்றதே. என் பிள்ளையான நீ வேதனை கொள்ளலாமா? உனக்கு நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் மனம் என்பது குழந்தையின் மனதைப் போல் பளிங்கு போல் பளிச்சென்று தெளிவாக உள்ளது. ஆனால் நீயோ அதை உணராமல் தேவையில்லாத விஷயங்களை நினைத்து புலம்பி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இவ்வுலகில் தவறு செய்யாதவர்கள் என்று யாருமே இல்லை தங்கமே. சிலர் தெரிந்தும் தெரியாததுமாய் செய்கின்றார்கள். அவர்களுக்கான சூழ்நிலை, நேரம் மற்றும் அவர்களின் வினையின் பயனால் செய்த தவறுக்கு மனவலியும் வேதனையும் அடைகிறார்கள். உன் மனதில் ஏற்படும் அனைத்திற்கும் பொறுப்பு நானே. உன் தவறை நினைத்து வருந்துகின்றாய், திருத்திக் கொள்ளவும் நினைக்கின்றாய். அது அப்படியே நடக்கும் தங்கமே. உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்ம ஜென்மமாய் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன். உன் வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றித் தருவேன். அதனால் நீ கவலைப்படாதே. எதற்காக பயப்படுகின்றாய்? நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கு இந்த பயம் தங்கமே? உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன். வாழ்க்கையில் உன் துன்பம் என்பது காற்றாடி போல குழந்தையே. காற்று எந்த திசையில் இருக்கின்றதோ அந்த திசையில்தான் அது பறக்கும். அதை வேறு பக்கம் திசை திருப்ப நினைத்தால் அது பறக்காது. அதுபோல்தான் உன் வாழ்க்கையும். உன் வாழ்க்கை என்னும் காற்றில் துன்பமும் சந்தோஷமும் இரண்டும் ஒரே அளவுதான். சந்தோஷத்தை ஆனந்தமாய் எடுத்து ரசிக்கின்றா, கஷ்டத்தை கண்டு ஓடுகின்றா. அதனால்தான் அது உன்னை துயரத்தில் துரத்துகின்றது. இரண்டுமே ஒரே அளவில் நீ நினைக்கவும் கடந்து போவதற்கும் பழகிவிட்டால் உன் வாழ்க்கை சோலைவனமாய் மாறும். நீ எதற்கும் பயப்படாதே. யாரும் துணையில்லை என்று நினைக்காதே. நீ நிச்சயம் வெற்றி காண்பாய். மிக விரைவில் உயர்ந்து நிற்பாய். வாழ்க்கையில் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். தாயாக தந்தையாக நான் உனக்கு எப்போதும் துணையிருப்பேன். உன்னில் நான் இருப்பேன். கலங்காதே. நீ எனக்கு கொடுத்ததின் பலனாக நான் உனக்கு விருப்பமானதை திரும்ப கொடுக்கப் போகின்றேன். பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இரு. நிச்சயமாக உன்னை காண ஏதோ ரூபத்தில் நான் நேரில் வருவேன் தங்கமே. நீ என நினைத்து நம்பிக்கையோடு தொடங்கும் எந்த வேலையும் உனக்கு வெற்றியை தரும். உன் மனவேதனையை சொல்ல யாரும் இல்லை என்று கவலை கொள்ளாதே. கண்ணை மூடிக்கொண்டு என்னை நினைத்துக்கொள். நொடி பொழுதில் உன் வேதனையை போக்கி மனம் அமைதியடையச் செய்வேன். உனது கனவு விரைவில் பூர்த்தியாகும். உனது எண்ணங்கள் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. தன் பக்தர்கள் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் உண்மையாக நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் என்னை அழைத்தால் ஏதோ ஒரு ரூபத்தில் சென்று அவர்களுக்கு நிச்சயம் அருள் புரிவேன். நீ ஒவ்வொரு முறையும் தடுமாறி கீழே விழும்போது உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நிச்சயம் அழைத்துச் செல்வேன். மனசஞ்சலம் தீரும் என்ற நம்பிக்கையே போய்விட்டது என சொல்லாதே. நம்பிக்கை மட்டுமே உன் மனசஞ்சலத்தை தீர்க்க வல்லது. ஒரு நாள் எந்த கவலையும் இல்லாமல் வாழ்ந்துதான் பாரேன். அதன் பிறகு பார் நிகழும் அதிசயங்களை. நீ உன்னுடைய மனசாட்சிக்கு சரியாக இருந்தாலே போதும் குழந்தையே. பிறருக்கு விளக்கம் கொடுக்கவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை. இந்த மாய உலகில் ஒருவருக்கொருவர் குறை கூறிக்கொண்டே இருப்பது வழக்கம். நீயும் அந்த கூட்டத்தில் ஒருவராக இருந்துவிடக்கூடாது. நீ உன்னை உற்று பார்க்க ஆரம்பி. பிறகு உனக்கு அடுத்தவரை பார்க்க நேரம் இருக்காது குழந்தையே. உன்னையன்றி வாழ்வில் துணை ஏதும் இல்லை. நீயே நித்தியம், நீயே சத்தியம். என் கர்ம வினைகளை அகற்றி நல்வாழ்வை தந்திடுமையா Sai appa என்று என் காலில் விழுந்து கிடக்கும் என் பிள்ளையை பார்த்து என் மனம் அதிர்ந்து போயிருக்கின்றேன். நீ எப்போதும் தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும்.
தொலைந்து போன பொருளை நினைத்து வருந்துவதா நீ பெற்றது ஒன்றும் இல்லை குழந்தையே. அர்த்தமற்ற புலம்பலா மன அமைதியையும் நிம்மதியையும் இழக்கின்றா. அதற்கு நீ அடுத்து என்ன செய்ய வேண்டும், எனக்கு வழிகாட்டுங்கள் என விழிப்புடனும் தன்னம்பிக்கையுடனும் தான் என்னிடத்தில் வரவேண்டும் என்று சொல்கின்றேன். நீ நினைத்ததை விட அதிகமாக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றா. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் சாயப்பா நான் ஏற்றுவேன். உன்னை தேடி வரப்போகின்றேன். என்னிடம் முழு மனதோடு உனக்கு தேவையானதை கேள். என்னிடமுள்ள அனைத்தையும் என் செல்லப்பிள்ளையாகிய உனக்கு நான் தருவேன். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ எதற்காக வேதனைப்படுகின்றா? இப்படி வேதனைக்கு மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகின்றாய் குழந்தையே? வெளியே வா, அப்போது எனது ஆசி உனக்கு கிடைக்கும். வெறும் வாய் வார்த்தைகளால் நான் எதையும் சொல்ல மாட்டேன். நான் உன்னுடன் இருக்கும்போது உனது கவலைகளை எனது பாதத்தில் வை. அதன் பின்னர் நடப்பதை பார். உன்னை படைத்தவன் நான். நம்பிக்கையும் பொறுமையும் வேண்டும். உனது கர்ம பலன்கள் முடிந்துவிட்டது. எப்போது நீ என்னை நினைவில் நிறுத்திக் கொண்டு பூஜைகளை செய்தாயோ அப்போதே உன்னுடைய கர்ம பலன்கள் பொடி பொடியாகும். எனது காலடியில் நீ யார் என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு நான் வைக்கும் பரீட்சைத்தான் நீ படும் வேதனை. உண்மையில் ஒருபோதும் நான் பணத்தை விரும்பியதில்லை குழந்தையே. விரும்பவும் எனது பிள்ளைகளை அனுமதிக்கவில்லை. எனது பிள்ளைகளை அதன் பிடியில் விழவும் அனுமதிக்க மாட்டேன். ஆனால் உனக்கு அதை தேவைப்படும் காலகட்டத்தில் நிச்சயம் உன்னை தேடி வரும். யாருக்கும் இல்லை என்று சொல்லாதே. யாரையும் வெறுத்து ஒதுக்காதே. உன்னை தேடி நானே வரப்போகின்றேன். கலங்காமல் தைரியத்தோடு இரு குழந்தையே. எந்த நொடி பொழுதிலும் உன் நிலை மாறலாம். கவலைப்படாதே. உன் சாயப்பா உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட உன்னை மட்டும் நம்பி யார் இருக்கின்றார்கள் என்பதை யோசி. உன்னுடைய வாழ்க்கை மாறும். உன் முன்னேற்றம் கண்டு வியப்பவர்கள் மத்தியில் உன்னை நிறைந்த மனதுடன் வாழ வைப்பேன். கலங்காதே. முயற்சி செய்வது உனது கடமை. முடிவு செய்வது எனது உரிமை. முயற்சியை கைவிடாதே. முடிவைக் கண்டு கலங்காதே. எல்லாம் என் செயல். நல்லதையே செய்வார் சாயப்பா என்று நம்பிக்கையோடு இரு. தோல்வியைக் கண்டு துவளாதே. கிடைக்கவில்லை என்றும் வருந்தாதே. இதைவிட ஒரு பெரிய வாய்ப்பு உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது குழந்தையே. கலங்காதே. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை விட்டு விலகிவிடும். உன் ஜாதகத்தில் ஏதோ கட்டம் சரியில்லையாமே.
நீ என்னிடம் வந்த பிறகு அதெல்லாம் உனக்கு தேவையில்லை தங்கமே. உன் விதியை மாற்றத்தான் சென்று கொண்டிருக்கின்றேன். உன் ஜாதகத்தையே மாற்றுகின்றேன் பார். எதற்குமே கலங்காதே. உன் saiappa நான் உன் அருகில் இருக்கும்போது என் தங்கமே, நீ கலங்கக்கூடாது. விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலைப்படாதே. நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ ஜெயிக்கும் வரை உன்னுடனே ஏதாவது ஒரு ரூபத்தில் பக்கத்துணையாக இருப்பேன். கலங்காதே தங்கமே. நீ பெறுகின்ற கஷ்டங்கள், நஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள், அவமானங்கள் அனைத்துமே நீ இறுதியில் இந்த சாயியிடம் சேர்வதற்கு உண்டான பயிற்சிகளே. நீ Sai சத்சரிதம் படிக்கும்போது அதில் கூறப்பட்டுள்ள வாக்குறுதிகளை தமக்குரைக்கப்பட்டதாக ஏற்றுக்கொண்டால் அந்த வார்த்தைகள் உங்களிடம் செயல்படத் தொடங்கும். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் அதை படிக்கும்போது உங்களுக்காக கூறப்பட்டது போல் தோன்றும். இதுவே Sai சத்சரிதத்தின் மகிமை. நான் இருப்பேன் உனக்கு எப்போதும் ஒரு துணையாக. ஒரு நன்மையும் நடக்கவில்லையே என்று கவலைப்படாதே. இனி உன் வாழ்வில் நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தி தருவேன். சிறிய முயற்சியானாலும் தொடர்ந்து செய்து கொண்டே இரு. சிறு சிறு முயற்சிகள் தான் மிகப்பெரிய வெற்றியாக மாறும் தங்கமே. உன்னை கோபப்படுத்தி பார்ப்பதில் தான் பிறருக்கு இன்பத்தை தருவதாக இருக்கின்றது. ஆனால் பதிலுக்கு நீ கோபப்படாமல் இரு. எதிர்பலன் ஏதும் இல்லை என்றால் கேலியும் கிண்டலும் செயலற்று போகும். கடினம்தான், ஆனால் பழகிக் கொண்டால் வாழ்வில் இன்பமே என்றும் நிலைத்திருக்கும். உன் சுமைகளை நான் தாங்குவேன் குழந்தையே. என்னிடம் பூர்ண சரணாகதி அடைந்த பிள்ளைகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் எல்லோரும் எனது பொறுப்பு. என் தெய்வீக தோள்களா நான் அவர்களை தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். எந்தவித தீங்கும் நேரும் என நினைக்கவும் அவர்களுக்கு அவசியம் இல்லாமல் போகும். கவலை வேண்டாம். உன் வாழ்வு களை கட்டப் போகின்றது. உன் வீட்டு கஜானா வழிந்து கொட்டப் போகின்றது. அதற்கு உன் saiappa நான் பொறுப்பு தங்கமே. உன் துயரங்களை நீக்கி மன நிம்மதியை தர வேண்டியது எனது பொறுப்பு. உனது எண்ணம் தான் உனக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. சாயியை சுமக்கும் உன் மனம் சங்கடங்களை விலக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறப் போகின்றது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.